அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு மாணவிகள். நாங்கள் அக்கால இக்கால பண்பாட்டு கலாச்சார முறைகளை விளக்கும் வில்லுப்பாட்டு பாட வந்துள்ளோம். சந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமாம், வில்லினில் பாட
வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே. தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
எல்லாரும் காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
ஒரு ஏழு.
அட கடவுளே, நீங்கெல்லாம் சேவலை பார்த்திருக்கீங்களா?
ஆ ஆ நான் பார்த்திருக்கேனே. எப்ப தெரியுமா? அப்பா கூட சிக்கன் கடைக்கு போகும்போது பார்த்திருக்கேன். கூண்டுல அடைச்சு வச்சிருப்பாங்க.
ஐயோ, சேவலை பத்தி ஒரு பாட்டு பாடிடுவோமா?
பாடிடுவோம்.
சேவலை புடிச்சி கூண்டுல அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், ஆமா கூவ சொல்லுகிற உலகம்.
செவல புடிச்சி குண்டுல அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், ஆமா கூவ சொல்லுகிற உலகம்.
அது எப்படி அது எப்படி
அது எப்படி கூவுமையா, அது எப்படி ஆடுமையா, அது எப்படி கூவுமையா, அது எப்படி ஆடுமையா. கொக்கரக்கோ கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கரக்கோ கோ கொக்கர கொக்கரக்கோ.
அந்த காலத்துல சேவை கூவிதான் பொழுதே விடிஞ்சிச்சு.
பொழுதே விடிஞ்சிச்சு.
ஆனா இப்ப எப்படி? செல்போன் ஒலியின் ஓசையை நான் கேட்டேன். டிங் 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 விதவிதமான ரிங்டோன் ஒலி கேட்டேன். அடட நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா முக்கா நாக்கு முக்கா. ஆமா, இப்ப எல்லார் வீட்லயும் செல்போன்ல தான் அலாரமே. சரி, எழுந்தாச்சு, அப்புறம் என்ன?
குளியல் தான்.
சொல்றேன் கேளு. வாரம் ஒரு முறை சனி நீராடல்னு சொன்னது யாரு?
நம்ம அவ்வை பாட்டி. ஆமா, நம்ம அவ்வை பாட்டி.
சரியா சொன்னீங்க. அந்த காலத்துல வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிடா, உடம்புக்கு நல்லது, முடியும் கருப்பாங்கன்னு சொன்னா யாரு கேக்குறா?
ஆமா, யார் கேக்குறா? விதவிதமா கலர் கலரா ஷாம்பு வந்திருக்காமே.
ஆமா, ஒரு சொட்டு ஷாம்பு போட்டு குளிச்சா ஒரு குடும்பமே குளிக்கலாம்னு விளம்பரத்தை பார்த்து தானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
தரமான பொருளுக்கு எதுக்குப்பா விளம்பரம்? விளம்பரத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க.
ஆமா, ஏமாந்துடாதீங்க, ஏமாறவும் மாட்டோம்.
வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் அந்த காலம், ஆமா அந்த காலம். தினமும் ஒரு முறை ஷாம்பு தேய்த்து குளிப்பது இந்த காலம், ஆமா இந்த காலம். வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறாங்க அந்த காலம், ஆமா அந்த காலம். தலைமுடிக்கு வண்ணம் அடிப்பது இந்த காலம், ஆமா இந்த காலம்.
சரி, குளிச்சாச்சு, இப்ப என்ன?
அக்கா, சாப்பாடுன்னு சொன்னோடனே பசிக்குதுக்கா. என்ன சாப்பாடு இருந்தா தாங்கக்கா.
நான் வச்சிட்டு இருக்கிறதே பத்தே பத்து இட்லி தான். எனக்கு வேணாவா? நான் தர போ.
பசிய பாட்டாலே போக்கிடுவோமா?
போக்கிடுவோம்.
கல்யாண சமய சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா.
அக்கா, சாப்பாடுல என்னக்கா அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் வேறுபாடு?
சரி, அதையும் பாட்டாவே பாடிடுவோமா?
பாடிடுவோம்.
நீங்கள் கஞ்சி கம்பங்களி அந்த காலம், ஆமா அந்த காலம். பிசா பர்கர் நூடுல்ஸ் ஆனது இந்த காலம், ஆமா இந்த காலம். எங்கள் கஞ்சி கம்பங்களி அந்த காலம், ஆமா அந்த காலம். பிசா பர்கர் நூடுல்ஸ் ஆனது அந்த காலம், ஆமா இந்த காலம். உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த கால முறைகளை பின்பற்றினா இந்த காலத்துல நம்ம நல்லா வாழ முடியும். முக்கியமா தொலைபேசி, தொலைக்காட்சி, செல்போன் பார்ப்பதை தவிர்க்கணும். டெய்லியும் டெய்லியும் உடற்பயிற்சி செய்யணும், சத்தான உணவு எடுத்துக்கணும். இதெல்லாம் கடைபிடிச்சாதான் நம்ம ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ முடியும். இதை கடைபிடிச்சா தந்தனத்தோம், கண்டுகிட்டா தரிந்தனத்தோம்.
கடைபிடிச்சா தந்தனத்தோம், கண்டுகிட்டா தந்தனத்தோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே நன்றிகள் சொன்னோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே நன்றிகள் சொன்னோம்.
மனதார நன்றி சொன்னோம்.
மனதார நன்றி சொன்னோம்.
நன்றி.